வணக்கம், welcome to Shafi guidance. TNPSC கணிதம் தொடர்புடைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நேரம் மற்றும் வேலை அப்படிங்கிற தலைப்புல உள்ள part-6 video தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா விதமான கணக்குகளையும் செஞ்சு பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பார்ட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குழாய் கணக்குகள் தான் பார்க்க போறோம். குழாய் கணக்கை பொறுத்தவரை மொத்தமே ரெண்டே மேட்டர் தாங்க. ஒன்னு பிளஸ், இன்னொன்னு மைனஸ். இந்த ரெண்டத்தையும் வச்சுதான் வித்த காமிக்க போறோம். சரி வாங்க எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம். வேற ஒண்ணுமே கிடையாது, இந்த பிளஸ்ஸை மைனஸை வச்சுதான் இந்த வீடியோ ஃபுல்லாவே நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசி ஒரே ஒரு கணக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா எடுத்துட்டு வந்திருக்கேன். வீடியோவை முதல்ல இருந்து பார்த்தாதான் கடைசி இருக்கக்கூடிய சம்மு தெளிவா புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க? A pipe A can fill a cistern in 4 hours while pipe B can empty in 6 hours if both of them are opened together at the same time. When the tank is empty, the number of hours taken by them to fill it is. அதாவது ஒரு நீர் தொட்டியை குழாய் ஏ வழியாக நீர் விட்டு நிரப்பும் நேரத்தில் 4 மணி நேரம் ஆகிறது. அதே நேரத்தில் குழாய் பி ஆனது 6 மணி நேரத்தில் தொட்டியை நீர் இல்லாமல் திறந்து விட்டு காலி செய்கிறது. ஒரே நேரத்தில் இரண்டுமே திறக்கப்பட்டால் தொட்டி காலியாகும் வரை இதில் எத்தனை மணி நேரம் தொட்டியை நிரப்ப பயன்படும் என்பதை கூறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரி என்ன கொடுத்திருக்காங்க? முதல்ல ஏ அப்படிங்கிற ஒரு குழாய் இருக்கு. அது ஒரு தொட்டிய எத்தனை மணி நேரத்துல ஃபில் பண்ணுதா? 4 மணி நேரத்துல நிரப்புதான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 4 மணி நேரம். இந்த குழாய் கணக்கு வந்துட்டாலே அவங்க கொடுத்திருக்கக்கூடிய மணி நேரத்தை எப்படி எழுதுவோம்? 1/4ன்னு எழுதுவோம். மறந்து போய் 4ன்னு போட்டுறாதீங்க. ஏ அப்படிங்கிற குழாய் 4 மணி நேரம் நிரப்புச்சுன்னா குழாய் கணக்குகள் வந்துட்டுனாலே 1/4, அதாவது அவங்க கொடுத்திருக்கக்கூடியதுல இருந்து அவங்க அதோட தலை கீழே எழுதுவோம். ஏ என்ன பண்ணுது? 1 பை, அதாவது 4 மணி நேரத்துல நிரப்புது, அதை 1/4ன்னு போட்டிருக்கோம். இதை நிரப்புதல் நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு வச்சுக்கிறேன். சரி, குழாய் பி என்ன பண்ணுது? 6 மணி நேரத்துல தொட்டியை காலி செய்து. என்ன செய்யுது? 6 மணி நேரத்துல, 6 மணி நேரத்தோட தலைகீழ எழுதிக்கிடுவோம் 1/6. என்ன செய்யுது? காலி செய்யுது. இப்பதாங்க நம்ம பிளஸ் மைனஸ் மேட்டருக்கு வர போறோம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளஸ் அதாவது நிரப்புதல் அப்படின்னாலே பிளஸ். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. குழாய் கணக்கு வந்துட்டாலே நிரப்புதல் அப்படின்னாலே பிளஸ், காலி செய்தல் அப்படின்னு வந்துட்டாலே மைனஸ். இது ரெண்டு தாங்க. இது ரெண்டத்தை வச்சுதான் சால்வ் பண்ண போறோம். அதாவது என்ன பண்ண போறோம் அப்படின்னா குழாய் ஏ ஒரு தொட்டியை 4 மணி நேரத்துல நிரப்புது, அது 1/4ன்னு போட்டிருக்கோம். 1/4 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்க போறோம். நிரப்புறதுனால பக்கத்துல பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. சரி, குழாய் பி என்ன பண்ணுது? 6 மணி நேரத்துல காலி செய்து 1/6 நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதை காலி செய்யறது அப்படிங்கிறதுனால -1/6 அப்படின்னு சொல்லிட்டு போட போறோம். அதாவது தொட்டியை நிரப்புறதுனால 1/4 பிளஸ் 1/4ன்னு போட்டிருக்கோம். காலி செய்யறதுனால -1/6ன்னு போட்டிருக்கோம். இதை சால்வ் பண்ணிட்டா ஆன்சர் அவ்வளவுதாங்க. சரி, கீழே இருக்க 4க்கும் 6க்கும் எல்சிஎம் எடுத்துருமா? சரி, எடுத்துடலாம். 4 6 எல்சிஎம் எடுத்தா 2, இரு 2 4, மூவி 2 6, மிச்சம் 2 போடுங்க. 2 சாரி 1 ஓ 2 2, மிச்சம் 3 இருக்கும். எல்லாத்தையும் பெருக்கணும் அப்படின்னா எத்தனை? இரு 2 4, 4 × 3 12. அதாவது கீழே 6க்கும் 4க்கும் உள்ள எல்சிஎம் என்னது? 12. சரி, கீழே 4 இருக்கு. எத்தனை பெருக்குனா 12 வரும்? 3 பெருக்குனா 12 வரும். அப்போ மேல இருக்கக்கூடிய இந்த 1 கூட 3 பெருக்கணும், அவ்வளவுதான். சரி, மைனஸ் கீழே 6 இருக்கு. 6 கூட எத்தனை பெருக்குனா 12 வரும்? 2 பெருக்குனா 12 வரும். அப்ப இந்த 1 கூட 2 பெருக்கணும், அவ்வளவுதான். அப்போ 1 × 3 3 மைனஸ் 1 × 2 2, அவ்வளவுதான். இதை சால்வ் பண்ணிட்டா ஆன்சர். அப்போ 3 - 2 1 அப்படின்னு சொல்லிட்டு வரும். கீழே 12ன்னு இருக்கும். நல்லா கவனிச்சிங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடியதை தலைகீழா எடுத்து தான் நம்ம முதல்ல கொஸ்டினை சால்வ் பண்ண ஆரம்பிச்சோம் இல்லையா? அது மாதிரி கடைசி இப்படி ஆன்சர் வந்ததுக்கு அப்புறம் 1/2ன்னு வச்சுக்கிடாம இதையும் தலைகீழா மாத்தணும். அதாவது ஸ்டார்டிங்லேயும் தலைகீழ எடுத்து பண்ணுதோம், கடைசி ஆன்சர் வந்ததுக்கு அடுத்து இந்த மாதிரி தலைகீழ மாத்திட்டோம் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி தான் சரியான விடை, 12 மணி நேரம். அடுத்த சம் போயிடலாமா? அடுத்த கணக்குல என்ன கொடுத்திருக்காங்க? A tank can be filled by an inlet tap 10 hours and it can be emptied by an outlet pipe in 12 hours. If both the inlet tap and outlet tap pipe are opened, find the time taken to fill the tank. அதாவது ஒரு நீர் தொட்டியை நிரப்ப ஒரு குழாய்க்கு 10 மணி நேரம் ஆகிறது. நீர் தொட்டி முழுவதும் காலி செய்ய வெளியேற்றும் குழாய்க்கு 12 மணி நேரம் ஆகிறது. நிரம்பும் குழாய் வெளியேற்றும் குழாய் ஒரே சமயத்தில் திறக்கப்பட்டால் நீர் தொட்டி நிரம்புவதற்கு ஆகும் காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 2016 ஜெயிலர் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரி வாங்க எப்படி சால்வ் பண்றதுன்னு பாத்துடலாம். அதாவது ஒரு குழாய் இருக்கு, அதை நம்ம ஏன்னு எடுத்துக்கிடுவோமா, சும்மா பேர வச்சுக்கிடுவோம். அப்போ ஏ அப்படிங்கிற குழாய் என்ன செய்தான், 10 மணி நேரத்துல ஒரு தொட்டியை நிரப்புதான். நிரப்புதுன்னா அதாவது 10 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ 10 மணி நேரத்தை 1/10ன்னு எழுதுவோம். சரி இருக்கட்டும். அதாவது இன்னொரு குழாய் இருக்கு, அதை நம்ம பின்னு வச்சுக்கிடுவோமே. அந்த பி அப்படிங்கிற குழாய் என்ன செய்தான், 12 மணி நேரத்துல ஒரு தொட்டியை காலி செய்தான். சரி இருக்கட்டும். 12 மணி நேரத்தை இப்ப நம்ம எப்படி போடுவோம், 1/12 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிடுவோம். அதாவது ஏ குழாய் என்ன செய்யுது, நிரப்புது. பி குழாய் என்ன செய்யுது, காலி செய்யுது. அப்போ நிரப்புறதுக்கு பிளஸ், காலி செய்யறதுக்கு மைனஸ், அவ்வளவுதான். சரி வாங்க, 1/10 பிளஸ் 1/10 மைனஸ் 1/12.
சரி, அப்போ 10க்கும் 12க்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 60 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதுக்கு எல்சிஎம் எடுத்து காமிக்கணுமாங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப ஜீனியஸ், உங்களுக்கே தெரியும். அதாவது 10க்கும் 12க்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா 60. அதாவது நம்ம மேல ரெண்டு சம்க்கும் எல்சிஎம் எடுத்து காமிச்சதுனால இங்க எடுத்து காமிக்கல. வேணும் அப்படின்னா நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. சரி, அப்போ கீழே 10 இருக்கு. 10 கூட எதை பெருக்குனா 60 வரும்? 6 பெருக்குனா 60 வரும். அப்ப இன்ட்டு 6ன்னு போட்டுக்கோங்க. 12 கூட எத்தனை பெருக்குனா 60 வரும்? 5 பெருக்குனா 60 வரும். சரி, 1 × 6 6 மைனஸ் 1 × 5 5. அப்போ 6 மைனஸ் 5 1 டிவைடட் பை 60ன்னு வரும். கடைசியா 1 டிவைடட் பை 60ன்னு வந்திருக்கு. இதையும் தலைகீழா மாத்திக்கலாம். 60 அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். 60 மணி நேரம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த சம் போயிடலாமா? இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்விதான், ரொம்ப டிஃப்ரெண்டான கேள்வியும் கூட. சரி வாங்க என்னதுன்னு பாத்துடலாம். Pipe A can fill an empty tank in 6 hours, pipe B in 8 hours. If both the pipes are opened and after 2 hours pipe A is closed, how much time B will take to fill the remaining tank? அதாவது ஒரு வெற்று தொட்டியை குழாய் A 6 மணி நேரத்திலும் குழாய் B 8 மணி நேரத்திலும் நிரப்ப முடியும். சரி, ஒரு குழாய் இரு குழாய்களும் திறக்கப்பட்டு 2 மணி நேரத்திற்கு பின் குழாய் ஏ மூடப்பட்டால் மீதமுள்ள தொட்டியை நிரப்ப குழாய் பி எவ்வளவு மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2018, 2020, 2021ன்னு சொல்லிட்டு லைனா கேட்டிருக்காங்க. இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்டது. சரி வாங்க, முதல்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கலாம். அதாவது ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைப் இருக்கு. அது எவ்வளவு மணி நேரத்துல ஒரு தொட்டியை நிரப்புதான்? 6 மணி நேரத்துல ஒரு தொட்டியை நிரப்புதான். அப்போ 6னா போடுவோம், 1/6ன்னு போடுவோம். சரி இருக்கட்டும். அப்போ குழாய் பி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அது 8 மணி நேரத்துல நிரப்புதான். அதான் 1/8 அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். என்ன கொடுத்துருக்காங்க நல்லா வாசிங்க. 2 மணி நேரத்துக்கு 2 குழாயும் திறந்து விடுதாங்களாம். 2 மணி நேரம் கழிஞ்ச உடனே ஏ அப்படிங்கிற குழாயை மூடிடுதாங்களாம். மிச்ச தொட்டியை நிரப்புறது பி அப்படிங்கிற குழாய் மட்டும் தான் தனியா இருந்து 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நிரப்புது. அப்போ அந்த பி அப்படிங்கிற குழாய் எவ்வளவு மணி நேரம் அந்த தொட்டியை நிரப்ப எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கறது தான் கேட்டிருக்காங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஏ பிளஸ் பி, அதாவது 2 குழாய் இருக்கு. ஒரு குழாய் வந்து ஒரு தொட்டியை 6 மணி நேரத்துல நிரப்பிடும், இன்னொரு குழாய் ஒரு தொட்டியை 8 மணி நேரத்துல நிரப்பிடும். அதாவது 2 மணி நேரம் 2 குழாய்களையும் திறந்து விடுதாங்க. சரி, 2 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த குழாய் ஏவை மூடிடுறாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய தொட்டியை நிரப்புறது குழாய் பி. அதனால் அதாவது 2 மணி நேரத்திற்கும் கூடுதலாக குழாய் பி வந்து இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. 2 மணி நேரத்திற்கும் கூடுதலாக குழாய் பி வந்து வேலை செய்யுது. குழாய் ஏவை 2 மணி நேரத்துல நிரப்பிட்டாங்க. அதுதான் இதற்கான அர்த்தம். இப்படி போட்டுட்டு ஈக்குவல் டு 1 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறணுங்க. அவ்வளவுதான். இதை சால்வ் பண்ணிட்டா நம்மளுக்கு ஆன்சர். அதாவது இந்த மாதிரி கணக்கு வந்துட்டாலே இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ சால்வ் பண்ணிடலாமா? இப்போ 1 2 2 மூவி 2 6, இதை கேன்சல் பண்ணிக்கலாமா?
சரி, அப்போ 1/3 plus 2x divided by 8, 2 plus x divided by 8 equal to 1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். 8க்கும் 3க்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 24. சரி, அப்போ 3 கூட எத்தனை பேருக்குனா 24 வரும்? 8 பேருக்குனா 24 வரும். 8 கூட எத்தனை பேருக்குனா 24 வரும்? 3 பேருக்குனா 24 வரும். அப்போ 1 இன்ட்டு 3 8 plus 3 into 2 plus X அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிடுதேன். ஈக்குவல் டு 1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டும். 8 அப்படியே போட்டுக்கோங்க. பிளஸ் இந்த என்ன பண்ண போறோம், இந்த 3 இந்த 2 கூடையும் இந்த எக்ஸ் கூடையும் பெருக்க போறோம். வேற ஒண்ணுமே செய்ய போறது இல்லைங்க. அப்போ 3 இன்ட்டு 2 6 plus 3 into x 3x divided by 24 equal to 1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரி, இருக்கட்டும். அப்போ 6 பிளஸ் 8 எத்தனை? 14. 14 plus 3x divided by 24 equal to 1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த 24 வலது பக்கம் கொண்டு போயிருவோமா? வலது பக்கம் போவேல இன்ட்டு 24 அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். அதாவது பிளஸ் 3x equal to 24, 1 into 24 இருக்கும். அதான் 24 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிடுவோம். அப்போ 3x மட்டும் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ 24 14 வலது பக்கம் வரையில மைனஸ் 14 அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். இப்போ 3x equal to 24 கூட 14 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 10 அப்படின்னு சொல்லிட்டு வரும். எக்ஸ் ஈக்குவல் டு 10/3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. கொஸ்டின்ல பாருங்க, அப்படி ஏதாச்சும் இருக்கா? ஆப்ஷன்ல இல்லவே இல்லை. அப்போ இந்த 10/3 அப்படிங்கிறத சம பின்னமா இருக்கக்கூடிய இந்த 10/3 கலப்பு பின்னமா மாத்த போறோம். கீழே இருக்கக்கூடிய 3 அப்படி இருக்கட்டும். இந்த சைடு 3 போட்டுக்கிட்டோம். ஏன் இந்த 3ஐயும் 3ஐயும் பெருக்கணும்னா 9. அந்த 9 கூட 1 கூட்டணும் அப்படின்னா 10. அதாவது இந்த 3 கூட இந்த 3 பெருக்குதோம். இந்த பெருக்குன வேல்யூவை இந்த 1 கூட பிளஸ் பண்ணுதோம், அவ்வளவுதாங்க. அதாவது இப்படி பெருக்கணும் அப்படின்னா 10/3ன்னு வரும். 10/3னாலும் 1 தான், 3 1/3னாலும் 1 தான். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்த சம் போயிடலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? First pipe can fill a tank in 30 minutes. Second pipe can fill the same tank in 60 minutes. A third pipe can empty the same tank if it is full in 45 minutes. If the tank is empty and all the three pipes are open, in how many minutes will the tank fill? அதாவது முதல் குழாய் ஒரு தொட்டியை 30 நிமிடங்களில் நிரப்பும். இரண்டாவது குழாய் அதே தொட்டியை நிரப்ப 60 நிமிடம் ஆகும். மூன்றாவது குழாய் நிரப்பிய தொட்டியை காலி செய்ய 45 நிமிடம் ஆகும். தொட்டி காலியாக இருந்து இம்மூன்று குழாய்களும் ஒரே சமயத்தில் திறந்து விடப்பட்டால் அத்தொட்டி எத்தனை நிமிடத்தில் நிரம்பும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் முக்கியமான கேள்வி. 2017 TNPSC எக்ஸாம்ல கேட்ட கேள்வி. அதாவது ரெண்டாவது கொஸ்டினே மாதிரிதான், வேற ஒண்ணுமே இல்லை. குழாய், அதாவது முதல் குழாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு, அதை ஏன்னு எடுத்துக்கிடுவோம். அந்த குழாய் என்ன செய்யுதான், 30 நிமிடத்துல ஒரு டேங்கை நிரப்புதான். 1/30ன்னு போடுவோம். சரி, பி அப்படிங்கிற குழாய் 60 நிமிடத்துல நிரப்பதான். அப்போ 1/60ன்னு போடுவோம். இது நிரம்பக்கூடியது, இது நிரம்பல், இது நிரம்பல். சரி, இன்னொரு குழாய், மூன்றாவது குழாய் இருக்கான், அந்த சீன் எடுத்துக்கிடுவோம். அது என்ன செய்தான்? 45 நிமிஷத்துல காலி செய்தான். அதாவது 1/45 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிடுவோம். இது என்ன செய்யுது? காலி செய்யுது. நிரம்புறதுக்கு ஃபுல்லா பிளஸ்ன்னு போடுங்க, காலி செய்யறதுக்கு மைனஸ்ன்னு போடுங்க. ஆன்சர் அவ்வளவுதான். அப்போ 1 பிளஸ் 1/30 நிரப்புறதுனால, பிளஸ் 1/60 நிரப்புறதுனால, மைனஸ் 1/45 காலி செய்யறதுனால. அப்போ 30, 60, 45 எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 180 அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரி இருக்கட்டும். 30 கூட எத்தனை பெருக்குனா 180 வரும்? 6 பெருக்குனா 180 வரும். அப்போ மேல 6ஆல பெருக்கிக்கலாம். சரி, 60 கூட எத்தனை பெருக்குனா 180 வரும்? 3 பெருக்குனா 180 வரும். சரி, மேல 3ஆல பெருக்கிக்கலாம். அப்போ 45 கூட எத்தனை பெருக்குனா 180 வரும்? 4 பெருக்குனா 180 வரும். மேல 4ஆல பெருக்கிக்கலாம். இப்போ 1 × 6 6 ப்ளஸ் 1 × 3 3 மைனஸ் 1 × 4 4. அப்போ 6 + 3 9, 9 கூட 4 கழிச்சோம் அப்படின்னா 5, 5/180 அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருச்சு. ஓர் 5 5, 3 5 15, மிச்சம் 3 இருக்கும், இங்கிட்ட ஒரு சைபர். அப்போ 30, 6 5 30. அப்போ 1/36 அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா வந்திருக்கு. இதை நம்ம என்ன செய்யணும்? தலைகீழா மாத்தணும். 36 ஆன்சர் இருக்கா? ஆப்ஷன்ல இருக்கு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த சம் போயிடலாம். கடைசி சம்மு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2016 EO எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? An empty water tank being filled with water at a constant rate takes 8 hours to fill 2/7 of its capacity. How much more time will it take to finish the filling of the water tank? அதாவது ஒரே சீரான வேகத்தில் வரும் தண்ணீர் மூலம் ஒரு தண்ணீர் தொட்டியை 2/7 பங்கு மட்டும் நிரப்ப 8 மணி நேரங்கள் ஆகின்றன. மீதமுள்ள தொட்டி முழுவதும் நிரம்ப இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது கொஸ்டினை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு தண்ணீர் தொட்டி இருக்கு, சரிங்களா? அந்த தண்ணீர் தொட்டியில 2/7 பாகம் நிறையறதுக்கு 8 மணி நேரம் ஆகுதாம், சரிங்களா? அதாவது ஒரு தண்ணீர் தொட்டியில 2/7 பாகம் நிறையறதுக்கு 8 மணி நேரம் ஆகுதான். அப்போ கடைசி என்ன கேட்டிருக்காங்க? மீதமுள்ள தொட்டியை நிரம்ப இன்னும் எவ்வளவு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது 1 - 2/7, அதாவது 1ல இருந்து 2/7 கழிச்சோம் அப்படின்னா 5/7 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது இன்னும் 5/7 பாகம் நிரம்ப வேண்டி இருக்கு. அதாவது 2/7 பாகம் யாருக்குனவே நிரம்பி இருக்கு, இன்னும் 5/7 பாகம் நிரம்ப வேண்டியிருக்கு. இந்த 5/7 பாகம் நிரம்ப இன்னும் எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுதான் கேள்வி, அவ்வளவுதான், இதுதான் கேள்வி. சரி, இதை நம்ம கிராஸ் மெத்தட்ல சால்வ் பண்ணலாம். இது நீங்க பர்சன்டேஜ் கணக்கு அது எல்லாமே நீங்க நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா நல்லா புரியும். அதாவது இப்பவும் நான் சொல்லித்தரேன், வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு தொட்டியின் 2/7 பாகம், சாரி 2/7 பாகம் நிறைய 8 மணி நேரம் ஆகுது. அதாவது இது நிரம்பக்கூடியது, இது வந்து மணி நேரம், சரிங்களா? அதாவது 2/7 அதாவது 2/7 பாகம் நிறைய எவ்வளவு மணி நேரம் ஆகுது? 8 மணி நேரம் ஆகுது. அப்போ அந்த ஒரு தொட்டி முழுவதும் நிரம்ப எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த மாதிரி தான் கிராஸ் மெத்தடுக்கு நம்ம உருவாக்கணும். அதாவது மணி நேரத்தை கொண்டு போய் நிரம்புறதுக்கு போட்டுறக்கூடாது. அதாவது தொட்டி அப்படிங்கிறத 2/7 மேல நிரம்பி இருக்கிறத போட்டிருக்கோம், 1 கீழே போட்டிருக்கோம். இது தொட்டியோட அளவு, இதை கொண்டு போய் மணி நேரத்துல போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்ல வரேன். சரி, கிராஸ் மெத்தட்ல பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா 2/7 எக்ஸ் கூட பெருக்கணும், 1 8 கூட பெருக்கணும், அவ்வளவுதாங்க. அப்போ எக்ஸ் இன்ட்டு 2/7 ஈக்குவல் டு 8 அப்படின்னு சொல்லிட்டு வரும். எக்ஸ் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், 2/7 வலது பக்கம் கொண்டு வந்துருவோம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 8 இன்ட்டு 2/7 வலது பக்கம் வரையில 7/2 அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். கேன்சல் பண்ணிடலாமா? 1 2 2 4 2 8. அப்போ 4 இன்ட்டு 7 28. அதாவது ஒரு தொட்டி, அதாவது ஒரு முழு தொட்டியை நிரம்ப எடுத்துக்கொள்ளும் நேரம் 28 மணி நேரம். சரி, அவங்க என்ன கொடுத்துட்டாங்க? தொட்டியோட 2/7 பாகத்தை நிரப்ப 8 மணி நேரம் ஆகுதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த ஒரு தொட்டி இதுல இருந்து 2/7 பாகத்துல இருந்து இந்த முழு தொட்டிக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த 28ல இருந்து இந்த 8 மணி நேரத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதம் 5/7 பாகம் நிரம்பக்கூடிய மணி நேரம் நம்மளுக்கு கிடைச்சிருமா? அதாவது 28 - 8, அதாவது 28ல இருந்து 8 கழிச்சோம் அப்படின்னா 20 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதாவது 5/7 பாகத்தை நிரம்ப 20 மணி நேரம் இன்னும் தேவைப்படும் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கான்னு பார்த்துருவோம். 20 மணி நேரம் இருக்கு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த கணக்கு கண்டிப்பா புரியுங்க. இந்த கணக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால கண்டிப்பா பார்த்துட்டு போங்க. புரியல அப்படின்னாலும் இன்னொருக்கு ரீப்ளே பண்ணி பாருங்க, கண்டிப்பா புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.